Devayani மகளை திருமணம் செய்யும் கேப்டன் மகன். தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் இறந்ததுக்கு பிறகு விஜயகாந்த் நடத்தின தேமுதிக அப்படிங்கிற அரசியல் கட்சியை இப்போ அவருடைய மனைவியும் மகன் நடத்திட்டு இருக்காங்க. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இப்போ தேமுதிக போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் தனிச்சு தான் போட்டியிட போகுது அப்படின்னு ஒரு அறிவிப்பை தேமுதிக தரப்புல இருந்து வெளியிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, விஜயகாந்த் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டாரு, இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசியல் களத்துல எனக்கு யார் மேலேயுமே நம்பிக்கை இல்லை, அதனால தேமுதிக தனிச்சு தான் போட்டியிடணும். அப்படி தனிச்சு போட்டியிட்டு தேமுதிக எங்க ஜெயிச்சாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு தேவையான நல்ல உதவிகளை கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு விஜயகாந்த் பலமுறை சொல்லியிருக்காரு. அதனாலதான் தேமுதிக தரப்புல இருந்து இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக தனிச்சு போட்டியிட போறதா ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இதனால தமிழ்நாடு முழுக்க இப்போ தேமுதிக தரப்புல இருந்து கடுமையான பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தேமுதிக பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாலும் மறுபக்கம் தேமுதிகவுடைய மிக முக்கியமான உறுப்பினர் அப்படின்னா அது விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்துடைய மூத்த மகன். இவருக்கு திருமணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு விஜயகாந்த் பல முறை ஆசைப்பட்டதா பிரேமலதா பல பேட்டிகளை சொல்லியிருக்காங்க. அதற்காக விஜய பிரபாகரனுக்கு பல இடங்கள்ல பெண்ணும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு முறை விஜய பிரபாகரனுக்கு பெண் பார்த்து அது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிட்டு அவங்களுடைய திருமண ஏற்பாடுகள் கேன்சல் ஆயிடுச்சு. அதன் பிறகு பிரேமலதாவும் நிறைய பெண்களை பார்த்துமே எந்த பெண்ணுக்கும் விஜய பிரபாகரனை பிடிக்கல, திருமணமும் கை கூடவே இல்லை. என்ன பண்றேன்னு தெரியாம பிரேமலதா கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளானாங்க. ஸோ தனது மகனுக்கு எப்படியாவது திருமணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அவங்களும் ஆசைப்படுறாங்க. விஜயகாந்துடைய தீராத ஆசையே ரெண்டு தான். ஒன்று, தேமுதிக தமிழகத்தை ஆட்சி அமைக்கணும். இன்னொன்று, தன் மகன்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி பெண் பார்த்து திருமணம் பண்ணி பார்க்கணும். இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்னாவது பண்ணாதான் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு பிரேமலதா முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்துல தான் விஜய பிரபாகரன் ரீசன்ட் டைம்ல நடிகை தேவயானி மகளை பத்தி நிறைய பேசுனதை பிரேமலதா நோட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நடிகை தேவயானிய மூத்த மகள் இனியா ரீசெண்டா ஜீ தமிழ் வெளியான சரிகமப சீனியர் சீசன் 5ல ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அவங்க பயங்கரமா பாட்டு பாடி அசத்தியிருந்தாங்க. சொல்லப்போனா இனியாவுடைய பாட்டு எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சு. தேவயானியுடைய மகளுக்குள்ள இப்படி ஒரு அற்புதமான திறமையா அப்படின்னு எல்லாருமே பார்த்து மிரண்டு போனோம். அந்த அளவுக்கு இனியா ரொம்ப அழகா பாட்டு பாடினாங்க. ஆனா இனியா என்னதான் ஏகப்பட்ட பாடல்களை பாடி தனக்கென ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை உண்டு பண்ணியிருந்தாலும் அவங்களால அந்த ஷோல டைட்டில் வின்னர் அப்படிங்கிற பட்டத்தை பெற முடியல. கடைசி வரைக்கும் போராடி தோத்து தான் போனாங்க. இருந்தாலும் இனியா தொடர்ந்து இப்போ மீண்டும் வேற ஒரு ரியாலிட்டி ஷோல கலந்துக்கிட்டு தனது திறமையை வெளிப்படுத்தி எப்படியாவது ஒரு பெரிய பாடகியா மாறணும் அப்படின்னு இனியா கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க.
இந்த நேரத்துல இனியாவுடைய பாடல்கள் எல்லாமே விஜய் பிரபாகரனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அடிக்கடி விஜய் பிரபாகரன் இனியா பாடின பாடல்களை போட்டு கேட்டுட்டே இருப்பாராம். இந்த விஷயம் பிரேமலதாவுக்கு தெரிய வந்திருக்கு. அப்படி பிரேமலதாவுடைய சில நெருங்கிய நண்பர்கள் விஜய் பிரபாகரன்ட்ட பேசிட்டு இருக்கும்போது இனியாவை பத்தி விஜய் பிரபாகரன் ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு. அந்த குரலை கேட்கும்போது என்னுடைய கஷ்டம் எல்லாத்தையும் மறந்துடுறேன், எங்க அப்பாவுடைய ஃபீல் எனக்கு தெரியுது அப்படின்னு விஜய் பிரபாகரன் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. அப்பதான் பிரேமலதாவுக்கு புரிஞ்சிருக்கு, ஸோ விஜய் பிரபாகரனுக்கு இனியாவை பிடிச்சிருக்கு அப்படின்னு. அதனால பிரேமலதா கொஞ்சம் கூட யோசிக்காம நேரா கிளம்பி நடிகர் தேவனுடைய வீட்டுக்கே போயிருக்காங்க. வீட்டுக்கு போன பிரேமலதா, இதுமாதிரி தன் மகனுக்கு உங்க மகளை பிடிச்சிருக்கு, ஸோ உங்களுக்கு என்னுடைய மகனை பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமா உங்களுடைய மகளுக்கும் என்னுடைய மகனுக்கும் திருமணம் பண்ணி பார்க்கலாம், எனக்கு அதுல பரிபூர்ண சம்மதம், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு பிரேமலதா தலஅடி அடியா பேசியிருக்காங்க. முதல்ல இனியாவுடைய அம்மாவான தேவயானிக்கும் அவங்களுடைய கணவர் ராஜகுமாரனுக்கும் இதை பத்தி யோசிக்கவே முடியல. அதன் பிறகு கொஞ்சம் யோசிச்சு பேசி ஓகே எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு நடிகை Devayani குடும்பத்தினர்கள் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களாம். இதனால வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடிகர் விஜயகாந்துடைய மூத்த மகன் விஜய் பிரபாகரனுக்கும் நடிகை தேவயானியுடைய மகளான இனியாவுக்கும் மிக மிக பிரம்மாண்டமான முறையில திருமணம் நடக்க போதா இப்போ மிக முக்கியமான தகவல்கள் இணையத்தில் வெளியாயிருக்கு.